அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் அதிகாலை நேர தொழுகையை கூட்டாக நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய சத்திய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை நாம் எல்லாம் ஒதுக்கி இங்கு அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே திருமறை குரானுடைய முதலாவது அத்தியாயம் சூரா அல் ஃபாத்திஹா, இந்த அத்தியாயத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வசனத்துடைய விளக்கத்தை இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். என்ன அந்த வசனம் கேட்டீங்கன்னா, ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். இதனுடைய அர்த்தத்தை நாம் அனைவருமே விளங்கி வைத்திருக்கின்றோம். அதற்கு முன்னால் ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் நாம் தொழக்கூடிய ஒவ்வொரு தொழுகையிலையுமே இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை தான் பிரதானமாக நம்ம ஓதுறோம். சூரத்துல் ஃபாத்திஹா இல்லை என்றால் தொழுகையே இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப நாம தக்பீர் கட்டி ஆரம்ப துவாவை ஓதிய பிறகு ஒவ்வொரு தொழுகையிலையுமே ஒவ்வொரு ரக்காயத்திலையுமே இந்த சூரத்துல் ஃபாத்திஹா நம்ம ஓதுறோம். இதனுடைய அந்த அர்த்தங்களை விளங்கி கொண்டோம் என்று சொன்னால் தவறான ஒரு பாதைக்கு நாம் என்றைக்குமே சென்று விட மாட்டோம். ஆனால் இஸ்லாமிய சமூகம் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை தங்களுடைய தொழுகையில் ஓதிக்கொண்டே இந்த வசனங்களுக்கு அப்படியே மாற்றமாக நடக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கலாம். ஈயாக்க நஅபுது அந்த விஷயத்துக்கு, அந்த வசனத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவில் இருக்கக்கூடிய இந்த 7 வசனங்களுக்கு உண்டான அந்த தமிழ் அர்த்தத்தை நாம உள்வாங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹ்வின் திருப்பெயரால். இப்படிதான் ஆரம்பிக்கிறோம் ஒவ்வொரு அத்தியாயத்தையும்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இதிலேயே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அகிலங்கள்னா ஒட்டுமொத்த அண்ட சராசரம். அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அர் ரஹ்மான் இர் ரஹீம், அவன் அளவிலா அருளாளன், நிகரிலா அன்பாளன். மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அரசன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம். இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தால்லீன். அது நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களின் வழி. அவர்கள் உன்னால் கோபிக்கப்பட்டவர்கள் அல்ல, வழி தவறியவர்களும் அல்ல. இந்த 7 வசனத்தை தான் என்ன செய்றோம், ஒவ்வொரு தொழுகையிலுமே நம்ம ஓதுறோம். இந்த வசனங்களை ஓதும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு வசனத்துக்கும் இடையில நம்மிடத்தில் உரையாடுகிறான். நாம் ஒரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொன்ன உடனேயே அல்லாஹ்வும் என்ன செய்றான், ஒரு விஷயத்தை சொல்றான். அது தனி சாப்டர். இதுல நாம கவனிக்கக்கூடியது இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம். உன்னை மட்டும்தான் வணங்குவோங்கிறது அதுல அர்த்தம். வேற யாரையும் என்ன செய்ய மாட்டோம், வணங்க மாட்டோம். எந்த ஒரு மனிதனையும் எந்த ஒரு மகானையும் எந்த ஒரு வஸ்துக்களையும் நாங்கள் இறைவனாக எடுத்துக்கொள்ள மாட்டோம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஈயாக்க நஅபுது என்பதற்கு ஏராளமான விஷயங்களை நம்ம எடுத்து சொல்லலாம். இந்த நேரத்துல ஒரு சில ஹதீஸ்களை மட்டும், நபிகளாருடைய அந்த செய்திகளை மட்டும் இதற்கு விளக்கம் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹபஷா என்ற ஒரு இடத்துல உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அந்த இடத்துக்கு போறாங்க. ஹபஷா என்ற ஒரு இடத்துக்கு போறாங்க. அங்க என்ன பார்க்கறாங்கன்னா, பிற மதத்தவருடைய வழிபாட்டு தலங்கள், அந்த வழிபாட்டு தலத்தில் இருக்கக்கூடிய உருவங்கள், இதையெல்லாம் பார்த்துட்டு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, இது மாதிரி ஒரு அமைப்பை நான் பார்த்தேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட அவங்க கேட்கும் பொழுது, அப்ப அதற்கு ரசூலுல்லாஹ் சொன்ன பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த இடத்துல கெட்டியிருக்கிறாங்களே, அங்க வாழ்ந்த மக்கள் என்ன செய்வாங்கன்னா, அவர்களில் நல்லவர் ஒருவர் மரணித்து விட்டால், நல்லவர் என்று கருதக்கூடிய ஒரு மனிதர் மரணித்து விட்டால், அவருடைய மண்ணறையின் மீது என்ன செஞ்சிருவாங்கன்னா வழிபாட்டு தலத்தை எழுப்பிடுவாங்க. அவர் இறந்து அவர் அடக்கம் பண்ண பிறகு என்ன செய்வாங்க, அதுக்கு மேல ஒரு வழிபாட்டு தலத்தை எழுப்பிடுவாங்க. எழுப்பி அவருடைய உருவத்தையும் அப்படி செதுக்கி விடுவார்கள். அவருடைய படத்தை என்ன செய்வாங்க, உருவத்தையும் அவர்கள் செதுக்குவார்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு அங்க சொல்றாங்க, ஷிராருல் ஹல்கில் ஹல்கி இந்தல்லா, இவர்கள்தான் மனிதர்களிலேயே மிகவும் மோசமானவர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதாவது ஒரு மனிதர் நல்லவராக இருந்து அவர் இறந்து விட்டால் அவருடைய அடக்க ஸ்தலத்தை வணக்க ஸ்தலமா ஆக்கிடுவாங்க, அவருடைய உருவத்தை அங்க பதிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, அதுல போய் வணங்க ஆரம்பித்து விடுவார்கள். ஷிராருல் ஹல்கி இந்தல்லா, இவர்கள்தான் படைப்புகளில் மிகவும் கெட்டவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த செய்தியை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. புகாரியில 427, 434, 1341, 3873 இத்தனை இலக்கங்களை இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. நல்ல கவனமா கேட்கணும். இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி பாருங்களேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறப்பதற்கு முன்னால் அவங்க இந்த உலகத்துடைய தொடர்பை விட்டு துண்டிக்கக்கூடிய அந்த தருணத்துல அவர்கள் இந்த மனித சமுதாயத்துக்கு சொன்ன மிக முக்கியமான ஒரு செய்தி என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? அதாவது மேல் சொன்ன ஹதீஸ்ல என்ன வருது? நல்ல மனிதர்கள் வருது. நல்ல மனிதர்கள் இறந்து விட்டால் அவருக்கு என்ன செய்வாங்க, கபர்களை கட்டி அதை ஒரு வழிபாட்டு தலமா ஆக்கிடுவாங்கன்னு சொன்னாங்க. இந்த இடத்துல பாருங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லஅனல்லாஹு யஹூத வன் நஸாரா, யூதர்கள் மீதும் கிறிஸ்தவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், அல்லாஹ் சபிப்பானாக சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியா சொல்றாங்க, இத்தஹது குபூர அம்பியாயிஹிம் மஸ்ஜிதா. ஏன் தெரியுமா? அவர்கள் தங்களின் நபிமார்களின் மண்ணறைகளை மஸ்ஜிதுகளாக ஆக்கி கொண்டார்கள். இதனால் அல்லாஹ் யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் சபிப்பானாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதுல யார சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? யூதர்கள், கிறிஸ்தவர்கள். யார ஆக்குறாங்க மண்ணறைகளா? மண்ணறை யாருடைய மண்ணறைகளை மஸ்ஜிதுகளாக்குறாங்க? நபிமாருடைய மண்ணறைகளை. கவனமா இருக்கணும். முதல்ல சொன்னது நல்ல மனிதர்கள், ரெண்டாவது ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல சொன்னது நபிமார்கள். அதாவது நல்ல மனிதர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் நபிமார்கள் என்பது the greatest, ரொம்ப டாப்பானவங்க. அதாவது அவங்க கண்டிப்பா நல்லவர்களா தான் இருப்பாங்க, அவங்க ஒரு காலம் கெட்டவர்களா இருக்கவே மாட்டாங்க. அவர்களுக்கே இவங்க என்ன செஞ்சாங்க, அதாவது வழிபாட்டு தலங்கள், அவருடைய மண்ணறைகளே வழிபாட்டு தலங்கள் ஆக்கிட்டாங்க. அவர்களைத்தான் அல்லாஹ் சபிப்பானாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, இவ்வாறு யூதர்கள் கிறிஸ்தவர்கள் செய்த செயலை பற்றி நபிகள் நாயகம் அவர்கள் எச்சரிக்கை செய்யாதிருந்தால் அவர்களின் மண்ணறையை வீட்டுக்கு வெளியில் பகிரங்கமாக ஆக்கியிருப்பார்கள் என்றாலும் அது மஸ்ஜிதாக ஆக்கப்பட்டு விடுமோ என்ற ஒரு பயம் எங்களுக்கு இருந்தது. அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய கபரை கூட இப்படி ஆக்கியிருப்பாங்க, இப்படி சொல்லலன்னு சொன்னா அந்த ஒரு பயம் எங்களுக்கு இருந்துச்சுங்கிறாங்க. அன்பானவர்களே, அதனால தான் ரசூலுல்லாஹ் தெளிவா சொல்லிட்டாங்க, அதாவது என்னுடைய அடக்க ஸ்தலத்தை விழா கொண்டாடும் இடமாக நீங்கள் ஆக்கி விடாதீர்கள். அல்லாஹ்ட்ட துவாவும் செஞ்சாங்க. அல்லாஹ்ட்ட என்ன செஞ்சாங்க? யா அல்லாஹ், என்னுடைய அடக்க ஸ்தலத்தை விழா கொண்டாடும் இடமாக நீ ஆக்கிடாது என்று அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்க. விளங்குதா உங்களுக்கு? அப்ப நபிமார்களுடைய கபரை கூட என்ன செஞ்சக்கூடாது, நம்ம அதை வந்து ஒரு டெக்கரேஷன் பண்ணி அதை வந்து ஒரு வணங்கும் இடமா ஆக்கிடக்கூடாது என்பதையும் இந்த செய்தியில பார்க்கிறோம். இது புகாரியில 1330, 1390, 4441 இந்த மூன்று இலக்கங்களை இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டு. இது ஒரு ரெண்டாவது செய்தி பார்த்திருக்கோம். இன்னொரு செய்தி பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? அதாவது உங்களில் ஒருவர் எனக்கு மிகவும் உற்ற தோழராக ஆகுவதை விட்டும் நான் நீங்கிக் கொள்கிறேன். ரசூலுல்லாஹ் மரண தருவாயில் மூத்தாரத்துக்கு சில நாட்களுக்கு முன்னால் உங்களில் ஒருவர் எனக்கு உற்ற தோழராக ஆகுவதை விட்டும் நான் நீங்கிக் கொள்கிறேன் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஏன் தெரியுமா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தன் தோழராக, உற்ற தோழராக ஆக்கி கொண்டான் சொல்லிட்டு அவர்களை ஆக்கியதை போல என்னையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், ஆக்கி கொண்டான். என்னையும் அல்லாஹ் தோழனாக ஆக்கி கொண்டான். உண்மையாக நான் என் சமுதாயத்தில் ஒருவரை உற்ற தோழராக நான் ஆக்குபவனாக இருந்தால் அபூபக்கர் அவர்களையே நான் என்ன செஞ்சிருப்பேன், ஆக்கி இருப்பேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. நான் ஆக்கலங்கிறாங்க. ஆனா அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், உற்ற தோழனா ஆக்கிட்டான். நான் அபூபக்கர் ஆக்கியிருப்பேன் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அடுத்து சொல்றாங்க, முன்னிருந்தவர்கள், முன்னாடி உள்ள அந்த சமுதாயத்தார்கள் தங்களது நபிமார்களின் மண்ணறைகளை வழிபாட்டுக்குரிய தலமாக அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் மண்ணறைகளை மஸ்ஜிதுகளாக ஆக்காதீர்கள், அதை விட்டும் நான் உங்களை தடுக்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிப்பதற்கு 5 நாட்களுக்கு முன்னாடி இந்த செய்தியை சொல்றாங்க. நல்லா பார்க்கணும், ரசூலுல்லாஹ் மூத்தாவரத்துக்கு 5 நாட்களுக்கு முன்னால் இந்த செய்தியை சொல்றாங்க. அப்ப இதுல என்ன வழங்குது? நபிமார்களா இருந்தா கூட அவங்களுடைய கபரை என்ன செஞ்சிடாதீங்க, விழா கொண்டாடும் இடமாகவோ வணங்கும் இடமாகவோ மஸ்ஜிதுலாக ஆக்கி விடாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி முஸ்லிமில 827வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஜுந்து பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. இது மூணாவது செய்தி. நாலாவது செய்தி என்ன?
அபு உபைதா ரதியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அபு உபைதா ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு 1602வது செய்தியாக. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? கபர்களை மஸ்ஜிதாக ஆக்கி கொண்டவர்களே, கபர்களை வணங்கும் இடமாக, விழா கொண்டாடும் இடமாக, அதுல போய் வணக்க வழிபாடுகள் செய்யக்கூடிய இடமாக ஆக்கி கொண்டவர்களே மக்களில் மிகவும் கெட்டவர்கள் என்று ஒரே அடி அடிச்சிட்டாங்க. முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல என்னங்க வேணும்? இதுக்கு மேல என்ன வேணும்? அப்ப இதைத்தான் என்ன செய்யறோம்? ஈயாக்க நஅபுது, இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் என்று சொல்லிட்டு இன்னைக்கு சாதாரண மனிதர்கள் இறந்தா கூட என்ன செஞ்சுறாங்க? கபரை கட்டி அதுல கந்தூரியை கொண்டாடி அதுல உருஸ் எடுத்து அந்த மகானுடைய கபர்ல போய் தன்னுடைய தலையை சாஷ்டாங்க பண்ணி அப்பாவே அவுளியாவே நீங்க தான் அப்படிங்கிறாங்கன்னா நேர் மாற்றமாவதா இல்லையா? இது எவ்வளவு பெரிய டேஞ்சரான கொள்கை. இஸ்லாத்துடைய அடிப்படையை தகர்க்கக்கூடிய ஒரு கொள்கை என்னது? இந்த தர்கா வழிபாடு, சமாதி வழிபாடு. இன்னைக்கு சர்வ சாதாரணமாக இந்த நபிமார்களுக்கே அப்படி கெட்டக்கூடாதுன்னு சொன்னா இவங்கள எங்க இருங்க, இவங்கள யாரு? நபிமார்களுக்கு கெட்டக்கூடாது. அப்ப சாதாரண மனிதனுக்கு நீங்க கட்டி வச்சிருக்கிறா அது எவ்வளவு மோசமான ஒரு நிலை. இதை முஸ்லிம் சமுதாயம் உணர வேண்டும். தொழுகையில ஈயாக்க நஅபுது என்று அல்லாஹ்விடத்தில் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறோம். இறைவா உன்னைத்தான் நாங்க வணங்குவோம், உன்னிடத்தில் தான் நாங்கள் உதவி செய்கிறோம். தொழுது முடிச்சிட்டு வெளியே போய் என்ன செய்றாங்க? தர்காக்கள்ல நின்று தலையை வந்து மண்டியிட்டு துவா செய்யக்கூடிய நிலையை பார்க்கிறோமே, இதுதான் அப்பட்டமான ஷிர்கு, இதுதான் அப்பட்டமான இணை வைப்பு. நாளை மறுமையிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே ஜெயிப்பது ரொம்ப கடினம். இதை முஸ்லிம் சமுதாயம் விளங்கி ஈயாக்க நஅபுது என்ற அந்த வசனத்துக்கு உண்மையான அர்த்தத்தை விளங்கி அதை தங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்தக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை பெறலாம், உன்னுடைய ரஹமத்தை பெறலாம், ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் இடம்பெறக்கூடிய வாய்ப்பை கூட அல்லாஹ் தருவான். அப்படிப்பட்ட நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ்வுக்கு எதையுமே இணை வைக்காத மக்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களுக்கும் இந்த சமுதாயத்தில் இந்த ஷிர்கில மூழ்கி இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கும் அல்லாஹ் நேர்வழி காட்ட போதுமானவன் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.